Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். சங்கரா மீன் போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். எறாவை தவா ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தக்காளி ரசம் வைக்க போகிறோம். மீன் வறுவல் பண்ண போகிறோம், ஷீலா மீன் வறுவல். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சூப்பராக இன்றைக்கி சமைச்சதெல்லாம் நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். தவா ஃப்ரை, எறா, அதுக்கப்புறம் வந்து மீன் வறுவல், சங்கரா மீன் குழம்பு, தக்காளி ரசம், சாதம் வடிச்சிருக்கோம். கண்டிப்பாக ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா வெள்ளை ஷீலா வறுவலுக்கு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தவா ஃப்ரைக்கு வந்து எறா வந்து அரை கிலோவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சங்கரா மீனும் ஷீலா மீன் தலையும் போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்சிடலாம் ஷீலா மீனையும் எறாவையும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் மீன் ஊற வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம மீன் குழம்ப ஊற கலக்கி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். வெறும் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, உப்பு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஊறுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து எறா அதையும் பெரட்டி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் தயிர். தயிர் ஊற்றுனீங்கன்னா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்காது. அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் மிளகும் ரெண்டும் சேர்ந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ரொம்ப சின்ன ஸ்பூனு, அதனால் நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது தோசைக்கல்லில் தான் போட்டு வறுக்க போகிறோம். ரெண்டுமே அப்படி தான் வறுக்க போகிறோம். காரம் மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாரி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு காரம் லைட்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதை மட்டும் நான் கிணத்துல மாற்றிக்கிறேன். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ ஃப்ரிட்ஜில் மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி கழுவி போட்டாச்சு, ஒலை கொதிக்குது. இப்போ மீன் குழம்புக்கு மண் சட்டி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து காயட்டும். ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு தான். இப்போ வந்து எண்ணெய் பாதி காஞ்சோடனே தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது சின்ன ஸ்பூன் தான். நல்லா பொரியட்டும். பாருங்கள், வடகம் நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கட்டி பூண்டை நச்சு வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை அம்மியில் வச்சு நச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வதங்கட்டும் வெங்காயம். நம்ம சிம்மில் வச்சு தான் இறாவை வறுத்து எடுக்க போகிறோம், தவா ரோஸ்ட்டு. அதுக்கு வந்து நம்ம தவா வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இறாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டைமாக சேர்த்துக்கலாம். கரெக்டாக பத்துதுன்னா ஒரு டைம் கூட சேர்த்துக்கலாம். கரெக்டாக தான் இருக்கும் போல் இருக்குது. இது கூடயே ஒரு நிறைய ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு எயிட்டி பர்சன்ட்டு வதங்கிடுச்சு. தக்காளியும் நான் அதே போல் தான் நச்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி. இப்போ தக்காளி வதங்கும் போதே குழம்புக்கு ஏற்ற மாரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். தக்காளியும் வதங்கி வரும், நம்மளுக்கு மிளகாத்தூளோட பச்சை மணமும் போயிடும். கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து வேறு வேறு வேறுபடும். மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருக்கு. நல்லா தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா ட்ரையாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சிம்மில் வச்சு நான் இந்த பக்கம் நான் மீன் குழம்பு தாளிக்கும் போதே ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து ஐம்பது கிராமுக்கும் கம்மியாக புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஒரு கிளாஸ் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நம்ம மாங்காய் போட போகிறோம், ஒரு பாதி மாங்காய். திட்டமாக பார்த்து குழம்ப கலக்கி வச்சுக்கலாம். இன்னும் கூட ஒரு ஒரு கிளாஸு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உப்பு காரம் புளிப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக கலக்கி வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு காரம்லாம் லைட்டாக தூக்கலாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, குழம்புல மீன் போடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு சூப்பராக. இதுக்கப்புறம் மூடி வைக்க தேவையில்ல. நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, செம்ம சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் அப்படியே இருக்கட்டும்னு அதுக்குள்ளே சாதத்தை வடிச்சிட்டு வந்துடுறேன். சாதம் வெந்து போச்சு. சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஓப்பன்லேயே வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. எண்ணெய் பார்த்திங்கன்னா நான் மூணு ஸ்பூன் தான் ஊற்றிருப்பேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த தோசைக்கல்லையே மீனையும் வறுத்துக்கலாம். இதை வந்து நான் வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இறாவெல்லாம் எடுத்தாச்சு. மீனை வறுத்து எடுத்துடலாம். வெள்ளை ஷீலா ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோவா பெறால் கூட இருக்காது. கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா திருப்பத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ஒரு பத்து நிமிஷமாக நல்லா கொதித்து வருது. இப்போ இந்த சமயத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பாதி மாங்காய் எடுத்திருக்கேன், கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா மீன் போட்டுட்டு நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட முடியாது. மீன் குழம்பு வந்து நல்லா திக்காயிடுச்சு. ஆனால் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீனை திருப்பி விட்டுடலாம்.
இப்போ வந்து ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரசம் தான் வச்சுருக்கேன், மலரட்டும். இப்போ வந்து மீன் குழம்ப ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா ஏடு கட்டி வந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீனை சேர்த்துடலாம். மாங்காய் பாதி வெந்தால் போதும். ஷீலா மீன் தலை, சங்கரா மீன். சங்கரா மீன் போட்டு மாங்காய் போட்டு வச்சாவே சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு டேஸ்ட்டு. எப்பயுமே மீனுக்கு தகுந்த மாரி தான் நம்ம குழம்பு வைக்கணும். இப்போ சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வைங்க, சூப்பராக நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ரசம் மலர்ந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். ஆல்ரெடி ஒரு தடவை மீன் போட்டிருந்தேன், ரெண்டாவது தடவை மீன் போட்டு வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்பு நம்ம ரொம்ப சிம்மில் வச்சுருந்தோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். பார்த்திங்கன்னா மீன் குழம்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன்லேயும் கொஞ்சம் ஊறி வரும். நம்ம மாங்காவும் கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. ரொம்ப கலக்காதீங்க. இங்கே பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம மீனெல்லாம் பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுறேன். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எப்படி
சூப்பராக இன்றைக்கி சமைச்சதெல்லாம் நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். தவா ஃப்ரை, எறா, அதுக்கப்புறம் வந்து மீன் வறுவல், சங்கரா மீன் குழம்பு, தக்காளி ரசம், சாதம் வடிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வரும்போது ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.